வணக்கம். சென்னையில் பார்முலா போர் கார் பந்தயம் கோலாகலம். சென்னையில் பார்முலா போர் கார் பந்தயம் பல்வேறு தடைகளை மீறி வெற்றிகரமாக நடந்தது. சீறிப்பாய்ந்த கார்களை பார்த்த ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், ரேசிங் ப்ரமோட்டர்ஸ் தனியார் அமைப்பும் இணைந்து Formula four car race Indian Racing League car championship போட்டியை சென்னையில் நடத்தின. இதன் முதல் சுற்று போட்டிகள் கடந்த மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் சென்னைக்கு அருகே இருங்காட்டுக்கோட்டையில் நடந்தன. தகுதி சுற்று மற்றும் இறுதிச் சுற்று போட்டிகள் சென்னை தீவுத்திடலை சுற்றியுள்ள மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூர சாலையில் இரவு நேர போட்டியாக நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதற்காக அண்ணா சாலை, சிவானந்தா சாலை, காமராஜர் சாலை, கொடிமர சாலை ஆகியவற்றில் பத்தொன்பது திருப்பங்கள் மற்றும் நேர் வழிகளுடன் பந்தய பாதை அமைக்கப்பட்டது. நேற்று பயிற்சி, தகுதி சுற்று மற்றும் இறுதிச் சுற்று போட்டிகள் நடந்தன. இதில் Bangalore Speedsters, Hyderabad Black Birds, Chennai Turbo Riders, Goa Aces J A Racing, Bengal Tigers, Delhi Speed Demons ஆகிய ஆறு அணிகள் பங்கேற்றன. இந்தியா மட்டுமின்றி Australia, Denmark, Spain, Switzerland, Britain, Malaysia, Portugal மற்றும் பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த வீரர்கள் போட்டிகளில் பங்கேற்றனர். தெரு நாய்களின் தொல்லையும் இருந்தது. அவற்றை வெளியேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். பிரதான போட்டியில் இரண்டு கார்கள் மோதிக்கொண்டனர். ஒரு கார் வழியில் நின்றது. இதனால் போட்டி முடிவதற்கு தாமதம் ஏற்பட்டது. ஒவ்வொரு அணியும் இரண்டு பந்தயங்களில் ஈடுபட்டன. ஒவ்வொரு பந்தயத்திலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர்களுக்கு பரிசுகள், கேடயங்கள் வழங்கப்பட்டன. பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் கார் சாகச நிகழ்ச்சிகளும் நடந்தன. மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர் கே.